அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக இந்த அடுத்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி, ராகு, விரைவில் சனி நான்காம் இடத்திற்கு நகர இருக்கிறார். தன உங்களுடைய ராசிக்கு தனது அர்த்தாஷ்டம தோஷத்தை காட்டுவதற்கு முன் சுதாரித்து கொள்ளுங்க. குடும்ப உறவுகள் மற்றும் கணவி கணவன் மனைவி உறவுகள் இவற்றிலெல்லாம் நீங்கள் காட்டும் ஈடுபாடுதான் சனியால் ஏற்படும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலையை தருங்க. குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர்தானே ராசிநாதன். எனவே ராசி பலப்படுது. ஒன்பதில் செவ்வாய் இருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். ஐந்தில் சுக்கிரன் பொருளாதார பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்வார். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கலை தொழில் ஆதாயம் தரும் விதத்தில் அமைய இருக்குது. இவ்வளவு நாட்களாக கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. அதே போல் பிறரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாங்க. யாரிடம் பேசினாலும் ஜாக்கிரதையாக வார்த்தைகள் கவனம் வைத்து பேசுங்க. நீங்கள் நல்லபடியாக சொன்ன செய்திகள் கூட திருத்தி பேசப்படும். உங்கள் மீது தவறில்லாமல் பார்த்து கொள்ளுங்க. இன்னும் சொல்ல போனால் பட்டென்று உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் தனுசு ராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.